ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் குரோதி வருடம் ஆவணி மாதம் மீன ராசி பலன்களை நம்ம தெரிந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆரம்பிக்குது. செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரன் ஆகிட்டு வருது. கடகத்திலேருந்து சிம்மத்துக்கு மாறி சிம்மத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு மாதம் தான் ஆவணி மாதமாக வந்து பார்க்கப்படுது சூரிய பகவான். ஸோ இந்த மாதத்துடைய கிரக நிலைமைகளை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரிஷபத்தில் குரு செவ்வாய் வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு ஆகஸ்ட் இருபத்தெட்டு மாறுறாரு. புத பகவான் கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாறுறாரு. சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் சிம்மத்துலேருந்து கன்னிக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாறுறாரு. கன்னியில் கேது பகவான் இருக்கார். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைமைகள். இப்போ பொதுவாக என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிம்மம் எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக ஆறாம் பாவமாக வந்து உங்களுக்கு சிம்ம ராசி அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ ஆறாம் வீடு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு கரெக்டான வீடு அப்படிங்கிறது கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடாக தான் வந்து இந்த ஆறாம் வீடு வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் வீட்டுக்கே வராரு அப்படின்றதுனால அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் அதில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதில் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ருணம் கிடையாது, அதாவது கடன் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் கடன் வாங்குற சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். ரோகம், நீங்கள் கடன் வாங்கலைன்னா அடுத்து ரோகமாக அது கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வரும். அதாவது உடம்பு ரீதியான ப்ராப்ளம் வரும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுற மாதிரியான விஷயம் நடக்கும். அதுவும் பண்ணலை அப்படின்னா சத் சத்ரு சத்ரு அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத எதிரிகள், எதிரிகள்னால நிறையா டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஸோ இந்த மூணுமே வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இது மூணுமே இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கடன் நிறையா இருக்குது, இல்லை உங்களுக்கு நிறையா ரோகம் இருக்குது அப்படின்னா இந்த மூணு பர்பஸில் ஏதாவது ஒரு பர்பஸ் வந்து இந்த மாதத்தோடு அது வந்து உங்களை விட்டு போகும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்தோடைய பொது பலன் மீன ராசிக்காரர்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன். ஸோ சந்திரன் வந்து அவர் ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பாருன்றதுனால அவர் மட்டும் கரெக்டான வச்சு ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது பண்ணுறது ரொம்ப சிரமம். நித்தியபடி இருக்கக்கூடிய ராசி பலனில் அவரை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். மாத ராசி பலனை அவரை வச்சு பண்ணுறது சிரமம் அப்படின்றதுனால புதனை வச்சு நம்ம பேஸ் பண்ணி சொல்லலாம் படிக்கிறவங்களுக்கு. ஸோ புதன் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஆறாம் வீட்டில் சூரியன் கூட ஆறாம் அதிபதி கூட போய் சேர்றாரு அப்படின்றதுனால கொஞ்சம் படிக்கிற விஷயத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், சின்ன சின்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரியான டிஸ்கரேஜ்லாம் நிறையா வரும் உங்களுக்கு. ஸோ அது எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணி நீங்கள் அதுலேருந்து மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் வந்து உங்கள் வேலை வந்து உங்கள் படிப்பு உண்டுன்னு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் படிப்புனால உங்களுக்கு நிறையா நல்லது வந்து நடக்கும். இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க, நிறையா கோவப்படாதீங்க.
அடுத்தது வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூணில் இருக்கார். ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து நிறையா ட்ராவல் பண்ணால் தான் வேலை. ட்ராவல் பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்தே குபேரர் மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது இந்த வருஷம் அப்படிங்கிறது. ஏன்னா சூரிய சாரி குரு பகவான் வந்து உங்களுக்கு மூணில் இருக்கார், ட்ராவல் பண்ணுற இடத்துல இருக்கார். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ட்ராவல் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவ்வளோ பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் உங்களுடைய தொழில் ரீதியாக. அடுத்தது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அதே தான். எம்டிலாம் வந்து நிறையா அலைய மாட்டார், ஒரே இடத்துல தான் இருப்பார் அப்படின்னா அப்படிப்பட்ட எம்டிக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான மாதமாக இருக்கும். அவர் நிறையா ட்ராவல் பண்ணுவார் அப்படின்னா இந்த மாதம் அவருக்கு ஹியூஜ் லெவல் சக்ஸஸ் அப்படிங்கிறது தேடி கொடுக்கும். வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னொருத்தருங்க கிட்ட அப்படின்னா அவங்களுக்கும் இதே தான், நிறைய அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும் வேலையில். நீங்கள் பண்ண வேலைக்கு தகுந்த கூலி வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு இருக்கும் அந்த வேலை விஷயத்தில். ஸோ இதுலேயும் வந்து கோவப்படாமல் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. அடுத்தது திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கரெக்டாக ஆறாம் வீட்டில் ஆறாம் அதிபதியோட சேர்றாரு. உங்களுக்கு அந்த கல்யாணம்ன்ற பர்பஸும் கொஞ்சம் இந்த மாதம் சுமாராக தான் பார்க்கப்படுது. ஸோ பொண்ணு பார்க்குறதோ மாப்பிள்ளை பார்க்குறதோ இந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஆரம்பிக்க வேணாம், அடுத்த மாதத்துல ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை ஆரம்பிச்சுட்டேன் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதம் எதுவுமே நடக்காது. அது வந்து கொஞ்சம் அமையிறது கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். எதனாலனா கரெக்டாக ஏழில் கேது இருக்கார், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆறில் இருக்கார். ஸோ கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நிறையா டிமாண்ட் வைக்காதீங்க உங்களுடைய பார்ட்னருடைய வீட்டில். அப்படிலாம் வச்சிங்கன்னா அது பெரிய பிரச்சனையில் போய் சேரும். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ். நெக்ஸ்ட்டு குழந்தை, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அவர் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ பொதுவாக குழந்தை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பொசிஷனில் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைலாம் வந்து பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இப்போ பார்க்கப்படுது. பட் ஆனால் குருவை பேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது குருவிலேருந்து அஞ்சாம் அதிபதி புதன் அவர் வந்து இப்போது நல்ல இடத்துல குருவுக்கு இருக்கார். ஸோ குழந்தை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். பட் ஆனால் ஐந்தாம் வீட்டில் கேது இருக்காருன்றதுனால கொஞ்சம் நிறைய டிஸ்டர்பன்ஸில் அது வந்து அமையும். இதுதான் வந்து குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மாதம் ஏதாவது பிரச்சனை இருக்கா, நான் ஃபேஸ் பண்ணுவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா லக்னத்திலே ராகு ஒன்றரை வருஷத்துக்கு ஆல்ரெடி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்திருப்பேன், எல்லா பர்பஸ்லையும் கோவப்படாதீங்க கோவப்படாதீங்கன்னு. அதாவது படிக்கிற பசங்கள்லேருந்து வேலை பார்க்குறவங்கலேருந்து எல்லாருக்கும் நான் சொல்லியிருப்பேன் கோவப்படாதீங்கன்னு. உங்களுக்கு நிறையா கோபம் அப்படிங்கிறது வரும். கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போவீங்க. ஸோ பெரிய லெவலில் வந்து நீங்கள் ஆகக்கூடிய ஒரு ஆட்கள் தான் ஆட்கள் தான். பட் ஆனால் நீங்கள் சீக்கிரம் அவசரப்படுறீங்க, அவசரப்படுற ஒரு ஆளாக இருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் வரும்போது அது அப்படியே உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறிடுது. ஸோ அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. இது அப்படி இது மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை பிடிக்கவே ஆள் கிடையாது. ஸோ அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ராசியாக வந்து மீன ராசி பொதுவாக பார்க்கப்படுது. பட் ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு கொஞ்சம் சுமாரான மாதம் தான். கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான். ஏன்னா ஆறில் இருக்காது.
ருணரோக சத்ரு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சண்டை போடாதீங்க, சண்டை தேடி வரும். கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. அடுத்தது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஜாஸ்தி செலவு பண்ணாதீங்க. நெசசரியாக இருந்தால் பண்ணுங்கள். சும்மா நிறைய பேர் இப்போ தும்புறதுக்கும் இரும்புறதுக்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வந்து பாசிட்டிவ்குள்ளே போக ட்ரை பண்ணலாம். இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் வந்து பார்க்கப்படுது மீன ராசிக்கு. அடுத்தது இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.